வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே, ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான். வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே, ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான்.
வண்ண நிலவே
வைகை நதியே
சொல்லிவிடவா
எந்த கதையே,
ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது கதைதான்.
மானொன்று துள்ளி தான் வாழ்ந்த வீடு, ஆண் சிங்கம் ஒன்று அரசாண்ட காடு. மானொன்று துள்ளி தான் வாழ்ந்த வீடு, ஆண் சிங்கம் ஒன்று அரசாண்ட கூடு. அம்மாடி அதுதான்
உள்ளானது,
ஆனாலும் ஆண்மே அன்பானது. உன் மீது நான் தூங்கும் முன்னாளில் யார் செய்த மான காணும் வாடும் மனமும் ஏங்கி பாடும்.
வண்ண நிலவே
பொய்ய நதியே சொல்லிவிடவா
எந்த கதையே,
ஏட்டில் இல்லாதது என் கதைதான்,
யாரும் சொல்லாதது உன் கதைதான்.
வண்ண நிலவே வைகை நதியே. மான் போட்டை கோட்டில் போகாத சிங்கம், ஆண் போட்ட கோட்டை தாண்டாது எங்கோ.
மான் போன போக்கில் போவாது சிங்கம், ஆண் போட்ட கோட்டை தாண்டாது எங்கோ. பெண்மானின் மேலே அன்பானது, ஆனாலும் உண்மை ஒன்றானது. இம்போது கோலங்கள் நான் முன்னாலே நான் கூட தான் பாட, மானு எங்க எங்கோ மனமும் ஏங்கி வாடும்.
வண்ண நிலவே
சொல்லிவிடவா
எந்த கதையே
ஏட்டில் இல்லாதது என் கதைதான்.
யாரும் சொல்லாதது கதைதான்.
வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்த நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லி மேலவனாந்திர செல் மகனே என்றே. அம்மா, நான் மேலவனாந்திரம் சென்று தானாக வேண்டும்மா. எனக்கு தெற்பு என்றால் என்னவென்றே தெரியாதம்மா. முன்ன பின்னை காடுவனம் போன்ற இடங்களுக்கெல்லாம் என்னை அழைத்து சென்றதில்லை தாங்கள். ஆனால் எனக்கு இப்பொழுது பசியா இருக்கிறது அம்மா. ஐயரிடம் சென்று ஏதேனும் சிறிது உணவு வாங்கித்தார்கள். ஓடினேன் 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 ஓடினேன். ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்ட புண்ணியவான்களே, நான் பெற்ற மகன் மேலவனாந்திர செல்ல போகின்றான். அவனுக்கு தாங்க முடியாத பசியா இருக்கிறது ஐயா. தாங்கள் ஏதேனும் சிறிது ஆகாரம் தாங்கள் கெஞ்சி கேட்டேன். அடி சந்தை, விடிந்தால் திதி முடியும் வரை யாருக்கு மன்னமும் கிடையாது, ஆகாரமும் கிடையாது. போய் வர சொல்வன் மகனை காட்டுக்கு என்று சொல்லிவிட்டார். ஐயா, நான் பெற்ற மகனுக்கு உணவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த உணவு வடித்த தண்ணீராவது கொடுங்கள் ஐயா. அந்த நீராகாரத்தை பருகிக் கொண்டு நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் செல்வான் என்று நான் பெற்ற மகனுக்காக கேட்டேன். மறுத்து விட்டார்கள். அடி சந்தி, நீராகாரம் கேட்கின்றாயா? ஓடுகிற கங்கையிலே வனாந்திரம் செல்லும் வழியிலே உன் மகனை போய் கொண்டிருக்க சொல். அப்பொழுது அங்கே ஓடுகிற கங்கையிலே உன் மகனுக்கு தாகம் எடுத்தால், பசி எடுத்தால் 3 கை தண்ணீர் மாத்திரமே அருந்த சொல்லடி. எனக்கு கட்டளை விதித்து விட்டார்கள். நான் பெற்ற மகன் என்னை கட்டி அணைத்து கதறி கதறி அழுதான் அழுதான். அம்மா, அன்றொரு நாள் அம்மா, நான் பிறந்த நாள் என்று 33 கோடி தேவர்களுக்கு 48,000 ரிஷிமார்களுக்கு அன்னமிட்டு அமிர்தமிட்டு எல்லோரும் என்னை வாழ்த்தினார்கள். அப்பொழுது தாங்கள் என்ன செய்தீர்கள் அம்மா? தங்க கிண்ணத்திலே பால் அன்னம் பிசைந்து நிலாமுகம் காட்டி உண்ணு மகனே, உண்ணு மகனே, உண்ணு மகனே என்று சொன்னீர்களே அம்மா. எனக்கு பசி இல்லை அம்மா, எனக்கு உணவு வேணாம் அம்மா, வேணாம் அம்மா என்று உங்களை சுற்றி சுற்றி ஓடி வந்தேனே அம்மா. அப்பேற்பட்ட பிள்ளை இன்றைக்கு பசிக்குது என்று கேட்டு தங்களால் ஒரு பிடிச்சாதம் என்று நான் பெற்ற மகன் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டு அழுதான். அப்பா, விலையோ விலை என்று, விலையோ விலை என்று விலை கூறி வரும் பொழுது நம்மளை வாங்குவதற்கு யாரும் முன்வரவில்லை மகனே. வரமா வரம் இருந்து, தவமா தவம் இருந்து அந்த வர்ண பகவானை நினைத்து உன்னை பெற்றேனடா மகனே, சீரோடும் சிறப்போடு வாழ்வாய் என்று இப்பொழுது நாடிலிருந்து நகரிலிருந்து நம்ம அடிமையாக இருக்கிறோம் அப்பா. அவர்கள் உண்ட மிச்சம் இருந்தால் தானே நம்மளுக்கு கொடுப்பார்கள் என்று நான் பெற்ற மகனை பாலூட்டி சீராட்டியதை நினைவு கூர்ந்து என் பெற்ற மகனே எப்படியெல்லாம் மன்னித்துக் கொண்டேன் என்றார். ஆரிரீரோ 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 ஆரிரீரோ. சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமே நடா, நியாயத்தை கேளடா சின்னம் சிறு கிளியே. சுகமே நினைத்து சுயவரம் தேடி உழல் மேல் தவிக்கும் துயரங்கள் கோடி, மழை நீர் மேகம் விழிகளில் மேவும், இந்த நிலை மாறுமோ அன்பு வழி தீருமோ, கண்கலங்கி பாடும் எனது பாசம் உனக்கு வேஷமோ, வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கை
சின்னஞ்சிறு கிளியே, சித்திரப்பு விழியே.
சின்னம் சிறு கிளியே, சித்திர பூவிலியே, அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும், நாடகம் ஏனடா, நியாயத்தை கேளடா. மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை, மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை. இறைவனை தேடி இணைந்தது பாவம், எல்லாமே எழுதிய கோலம். இந்த நிலை காணும் பொழுது நானும் அழுது வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவார்?
சின்னஞ்சிறு கிளியே,
சித்திர பூவிலேயே உன்னை எண்ணி நானும் உள்ளந்தடுமாறும், உன்னை எண்ணி நானும்
உள்ளந்தடுமாறும்.
வேதனை பாரடா வேடிக்கைதானடா, வேதனை பாரடா வேடிக்கைதானடா. சின்ன சிறு கிளியே, சித்திர பூவிலியே. இப்படியெல்லாம் நண்பற்ற மகனை கட்டி அணைத்துக் கொண்டு நானும் கதறி கதறி அழுது சென்று வா மகனே என்று சொன்னேன். அப்பொழுது நான் பெற்ற மகன் சொன்னான், அம்மா நான்